Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை ஆணா பெண்ணா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சின்ன ட்ரிக் வந்து சொல்ல போகிறேன். நம்ம வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை பார்த்திங்கன்னா ஆண் குழந்தையாக இருந்தாங்க அப்படின்னா நமக்கு இந்த 3 விஷயங்கள் வந்து சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காதான். அது என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ரெக்னென்சி அப்போது பார்த்தீங்கன்னா நமக்கு சில விஷயங்கள் வந்து சுத்தமாக பிடிக்காமல் போகும். அதுவும் நம்ம வயிற்றில் வளர்றது ஆண் குழந்தையாக இருந்தாங்க அப்படின்னா முக்கியமாக இந்த 3 விஷயம் வந்து நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம பூண்டு வெங்காயம் இதெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி தான் ஆகணும் இல்லையா? மெயினாக நம்மளோட இந்தியன் டிஷ்ஷஸில் இந்த பூண்டு வெங்காயம் இல்லாமல் நம்ம சமைக்கவே முடியாது. நார்மல் டைமில் வந்து இந்த பூண்டு வெங்காயம்லாம் நம்ம சமையலில் அதிக அதிகம் சேர்த்து நம்ம ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்ருப்போம். பட் இப்போ ப்ரெக்னென்சி அப்போது நமக்கு அந்த பூண்டு கட் பண்ணுறது வெங்காயம் கட் பண்ணுறதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. அந்த ஸ்மெல் வந்து நமக்கு கிட்டக்க வந்தாலே வந்து சுத்தம் பிடிக்காமல் இருக்கும். அதுவும் சில பேருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பூண்டு வெங்காயத்தெல்லாம் பார்க்கும்போதே வந்து ஒமட்டிக்கிட்டு வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பூண்டு வெங்காயம்லாம் சுத்தமாக பிடிக்காமல் போச்சு அப்படின்னா உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை ஆண் குழந்தையாக இருக்கும். இன்னும் சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திரிச்சோன்னா ப்ரஷ் பண்ணுவோம் இல்லையா, அந்த ப்ரஷிங் வந்து பொதுவாக வந்து நமக்கு சொல்லுவாங்க ப்ரெக்னென்சி டைமில் வந்து பல் விளக்க கூட முடியாத அளவுக்கு வந்து நமக்கு வாமிட்டிங் வரும் அதெல்லாம் வந்து. ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஏன்டா பல் விளக்கணும் அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு உங்களுக்கு ஒரு வெறுப்பு வரும் பல் துலக்கிறது மீது. இதை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பாய் பேபி இருக்கிறாங்க வயிற்றுல அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு சிம்டம் தான். இதை சொல்கிறதுக்கு வந்து ஒரு மாதிரியாக இருந்தாலும் உண்மையாகவே வந்து வெளிப்படையாக சொல்லணுன்னா ப்ரெக்னென்சி டைமில் வந்து எனக்கு பிறந்தவங்க வந்து பாய் பேபி தான். ப்ரெக்னென்சி டைமில் ஸ்டார்டிங்லலாம் எனக்கு வந்து அந்தளவுக்கு தெரியல, அந்தளவுக்கு ஓமட்டல் இந்த மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் வந்து கொஞ்ச நாள் ஆக ஆக பார்த்திங்கன்னா அந்த ப்ரஷிங் வந்து ஏன் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு போச்சு. ஏன்னா நான்லாம் பார்த்திங்கன்னா நார்மல் டைமில் என் ஹஸ்பண்ட் கிட்டலாம் சொல்லுவேன், நம்ம காலையில் மட்டும் பல் துலக்குனா பத்தாது, நைட்டும் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் பல் துலக்கணும்னு சொல்லி அவங்களையும் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து நான் பழக்கப்படுத்தியிருந்தேன். ஆனால் நானே எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து இந்த ப்ரெக்னென்சி டைமில் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அந்த ப்ரஷ் பார்த்தாலே வந்து ஒரு வெறுப்பு வந்தது. ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு பாய் பேபி சிம்டமாக கூட எடுத்துக்கலாம். நம்ம ப்ரெக்னென்சி அப்போது நம்மளுடைய அதாவது மதருக்கு வந்து ப்ரஷ் பார்த்தா இந்த மாதிரி ஒமட்டுற மாதிரி வெறுப்பு ஏற்பட்டதெல்லாம் அவங்க வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை வந்து ஆண் குழந்தை அப்படின்னு. நான் இப்படி சொல்கிறது வந்து உங்களுக்கு சில பேருக்கு வந்து காமெடியாக கூட தெரியலாம். என் ஃப்ரெண்டு என்ன சொன்னாங்கன்னா, நான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் வந்து பாய் பேபி தான். அவங்க சொன்னது என்னென்னா, எனக்கு வந்து ஏன் குளிக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது, உடம்புல வந்து அந்த சோப்பு போட்டு குளிக்கவே எனக்கு பிடிக்காம இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னவங்க பார்த்திங்கன்னா நார்மல் டேஸில் வந்து நல்லா ஹைஜீனிக் அப்புறம் பியூட்டி காஷியஸாக இருப்பாங்க. அவங்க இந்த மாதிரி சொல்லவும் எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, ப்ரெக்னென்சி டைமில் வந்து ப்ரஷ் மேலே வந்து ப்ரஷிங் பண்ணுறதுக்கு எனக்கு பிடிக்காம போச்சு, ப்ரஷ் மேலேயே வந்து வெறுப்பு இருந்தது அப்படின்னு சொன்னது வந்து உங்களுக்கு காமெடியாக இருந்துச்சோ இல்லையோ, இந்த மாதிரி இவங்க வந்து நான் சோப்பு போட்டு குளிக்க எனக்கு விருப்பம் இல்லாமல் போச்சு, சோப்பு வாசனை எனக்கு பிடிக்காமல் போச்சுன்னு சொல்லும் போது எனக்கு வந்து ஒரு டைமில் வந்து ஒரு காமெடியாக இருந்தாலும் என்ன இந்த அளவுக்கு மோசமாக சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னுலாம் நான் யோசிச்சு பார்த்தேன். அந்த அளவுக்கு வந்து சிம்டம்ஸ் வந்து சிலருக்கு வந்து கடுமையாக காமிக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இந்த ப்ரஷ் மேலேயோ அல்லது நீங்கள் குளிக்கக்கூடிய அந்த சோப்பு வாடை, உங்களுக்கு பிடிச்ச சோப்பு தான் நீங்கள் வாங்கி பொதுவாக யூஸ் பண்ணுவீங்க இல்லையா? ஆனால் அந்த சோப்பு வாசனையே உங்களுக்கு பிடிக்கல, உங்களுக்கு மேலே போட்டு அந்த சோப்பை போட்டு தேய்ச்சி குளிக்க பிடிக்கல, இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஸ்மெல் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். அந்த மாதிரி ஸ்மெல் சென்சிட்டிவ்னஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருந்து இந்த விஷயங்களோட வாடைகள் உங்களுக்கு பிடிக்காமல் போச்சு அப்படின்னா உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை ஆண் குழந்தை. நெக்ஸ்ட்டு ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, நார்மல் டைமில் வந்து நம்ம ரொம்ப ஸ்வீட் பிரியர்களாக இருந்திருப்போம். சாக்லேட்னால் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். குலாப் ஜாமுன், பால்கோவா, அல்வா இந்த மாதிரியான ஸ்வீட்ஸ் எல்லாம் அவ்வளோ அவ்வளோ விரும்பி சாப்பிட்ருப்போம். ஆனால் ப்ரெக்னென்சி டைமில் பார்த்திங்கன்னா அந்த ஸ்வீட் பக்கமே கண்ணு போகாது. அதுக்கு மாற்றமாக பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பைஸியாக காரசாரமாக சாப்பிடணும், உப்பு அதிகமாக சேர்த்து சாப்பிடணும், நல்லா உப்பு புளிப்பாக இருக்கணும், உரப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி நமக்கு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை வந்து ஆண் குழந்தையாக இருப்பாங்க. அதுவே நார்மல் டேஸில் நல்லா ஸ்பைஸியாக சாப்பிட்றவங்க வந்து ப்ரெக்னென்சி டைமில் அந்த ஸ்பைசினஸ் பிடிக்காமல் திடீர்னு வந்து இனிப்பாக எனக்கு சாப்பிடணும் போல் இருக்குது, நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிடணும், பால்கோவா, ஹல்வா, குலாப் ஜாமுன் போல் சாப்பிடணும், நிறைய சாக்லேட் சாப்பிடணும் போல் இருக்குது, அந்த மாதிரி இனிப்பு கிரேவிங்ஸ் வந்து அவங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா அவங்க வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை பார்த்திங்கன்னா பெண் குழந்தை. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து சில விஷயங்கள் வந்து நார்மல் டேஸில் ரொம்ப பிடிச்சிருக்கும். அதாவது இப்போது எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் நமக்கு வந்து பானிபூரி வந்து சிலருக்கு வந்து பிடிக்கும். எனக்கு வந்து பானிபூரி மேலே நார்மல் டேஸ்லேயே வந்து இஷ்டம் கிடையாது. அதுவே வந்து ப்ரெக்னென்சி டைமில் பார்த்தீங்கன்னா அந்த கிரேவிங் வந்து அதிகமாக வரும். இந்த விஷயம் வந்து நம்ம சாப்பிடாம, சாப்பிட்டு பழகாமல் அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்திருப்போம். ஆனால் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா திடீர்னு எனக்கு அந்த பொருள் மீது வந்து அதிகமான விருப்பம் இருக்குது, பிடிக்காத ஒரு விஷயம் வந்து நமக்கு பிடிக்குது, இந்த மாதிரி சில சிம்டம்ஸ் வந்து நமக்கு காமிக்கும். அதே போல் இப்போ வந்து நமக்கு பிரியாணியே பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுவே ப்ரெக்னென்சி டைமில் பார்த்தீங்கன்னா மூஞ்சில் அடித்தது போல் இருக்கும், அந்த பக்கமே நம்ம போக மாட்டோம். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு பிரியாணின்னு எழுதி கொடுத்தாலே நான் அதை சாப்பிடுவேன், அந்த பேப்பரை சாப்பிடுவேன்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அதுவே அவங்க ப்ரெக்னென்சி டைமில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பிரியாணி அவங்களுக்கு பிடிச்சதா கொடுத்தாலுமே சரி, அவங்க அதை கையால் கூட தொட மாட்டாங்க, அந்த அளவுக்கு வெறுப்பை காட்டுவாங்க. இந்த போல் உங்களுக்கு வந்து ஒரு உணவு மேலே வெறுப்பு அதிகமாக இருந்தது, பிடிச்ச உணவு பிடிக்காமல் போகுது அப்படின்னா உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை ஆண் குழந்தை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து சிலர் வந்து நல்லா பேசக்கூடியவங்களா டாக்கட்டிவாக இருப்பாங்க, நல்லா வந்து மிங்கிள் ஆகக்கூடிய, சந்தோஷமாக இருக்கக்கூடிய, எல்லார்கிட்டையும் பேசி பழகுவாங்க இல்லையா? அந்த மாதிரி டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு பெண் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெக்னென்சி டைமில் வந்து எனக்கு யார்கிட்டையும் பேச பிடிக்கல, மிங்கிள் ஆக பிடிக்கலன்னு சொல்லிட்டு தனிமையை விரும்புவாங்க. டார்க்கான ஒரு ரூமில் என்னை விட்டுருங்க, நான் நல்லா தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி ஒதுங்கி போவாங்க. இந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை வந்து ஆண் குழந்தை தான். அது மாதிரி இல்லாமல் நார்மல் டேஸில் இருக்கிறத விட நல்லா பேசி பழகி எல்லாருக்கிட்டையும் மிங்கிள் ஆகுறாங்க, ஹாப்பியாக இருக்காங்க, அந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அவங்க வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை வந்து பெண் குழந்தை. ஏன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு ஸ்டேஜில் இந்த மாதிரி இருந்தது.
யார்கிட்டயும் பேச வேண்டாம், ஓகே நம்ம தனியாக வந்து தூங்கினா போதும், டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருந்தால் போதுங்கிற மாதிரிலாம் இருந்தது. நார்மல் டேஸில் வந்து அந்த மாதிரிலாம் எனக்கு தோணாது. எல்லார் கூடயும் மிங்கிளாகி இருக்கலாம், ஹாப்பியாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு நார்மல் டேஸில் வந்து பிடிக்கும். அந்த ப்ரெக்னன்சி டைமில் வந்து இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்தது என்கிட்ட. அந்த மாதிரி எண்ணம் இருந்ததுனால உங்ககிட்ட சொல்கிறேன். எனக்கு மட்டும் இல்லை, என்னோடய ரிலேட்டிவ்ல வந்து 2-3 பேர்கிட்ட நான் கேட்டிருந்தேன். அவங்களும் வந்து இதை போல தான் சொன்னாங்க. அவங்களுக்கு பிறந்ததும் வந்து பாய் பேபி தான். நார்மல் டேஸில் எல்லார்கிட்டையும் பேசி சிரித்து மிங்கிள் ஆகுறவங்க பார்த்திங்கன்னா அந்த ப்ரெக்னன்சி டைமில் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து ரூமில் வந்து ஓகே என்னை விட்டுருங்க, நான் கொஞ்சம் நேரம் தூங்குறேன்னு சொல்லிட்டு சில விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணிகிட்டே வருவாங்க. அந்த மாதிரி அமைதியை தனிமையை விரும்புகிறாங்க. டார்க்காக ரூமில் வந்து நான் நல்லா தூங்குறேன், என்னை விட்டுருங்க ஃப்ரீயாக அப்படின்லாம் சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை பாய் பேபியாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு இன்னொரு விஷயம் வந்து இது வந்து ஒரு சென்சிபிளான விஷயம். நம்ம வந்து ப்ரெக்னென்சி டைமில் காண்டாக்டில் இருக்கலாமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிறது நம்மளோட விருப்பம் தான். இருந்தாலும் நம்மளோட பாடி கண்டிஷன் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து நம்ம இருக்கலாமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிறத நம்மளோட டாக்டரும் வந்து நமக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ப்ரெக்னென்சியோட ஸ்டார்டிங்கில் ஓகே, எண்டிங்லேயும் ஓகே, அந்த மிட் ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி டைமில் காண்டாக்டில் இருக்கக்கூடாதுன்னு மோஸ்ட்லி வந்து டாக்டர்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்க. காண்டாக்டில் இருக்கிறதுனால தான் நமக்கு நார்மல் டெலிவரி ஆகும் அப்படிங்கிறது கிடையாது. என்னோடய டாக்டர் வந்து என்கிட்ட டீட்டெயிலாகவே சொல்லியிருந்தாங்க. அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நம்ம நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படின்னா நம்மளோட பேபியோட தலை திரும்பி இருக்கணும், ஹெட் டவுன் பொசிஷனில் இருக்கணும், பேபியோட தலை வந்து இடுப்பெலும்புக்குள்ளே பொருந்தி இருக்கணும். அதே போல் நம்மளுடைய கர்ப்பப்பை வாய் வந்து நல்லா விரிஞ்சு கொடுக்கணும். நம்ம வந்து தேவையான அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்கணும். நல்லா முக்கி கத்தி குழந்தைய நம்ம வெளியே தள்ளுற அளவுக்கு ஃபோர்ஸ் வந்து நமக்கு இருக்கணும். அதே போல் குழந்தையும் வந்து நல்லா ப்ரெஷரோட வந்து வெளியே வரணும். இவ்வளோ விஷயங்களும் வந்து கை கூடினா தான் நமக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆகும். அதை தவிர்த்து நம்ம காண்டாக்டில் இருந்தால் தான் நமக்கு நார்மல் டெலிவரி ஆகும் அப்படிங்கிறது கிடையாது அப்படின்றத என்னோடய டாக்டர் வந்து எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ப்ரெக்னென்சி டைமில் வந்து காண்டாக்டில் இருக்கணும் அப்படின்னு நினச்சாலே வந்து பிடிக்காது. அதாவது ப்ரெக்னென்சி டைமில் வந்து மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த ஸ்டார்டிங் ஒரு 3 மந்த்துக்கு வந்து யாருக்குமே வந்து அந்த எண்ணம் வந்து இருக்காது. ஏன்னா குழந்தைக்கு ஏதாவது ஆகிடுமோ அப்படிங்கிற விஷயத்தினாலே நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டே வருவோம். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த 4 மந்த்ஸுக்கு தாண்டி பார்த்திங்கன்னா அந்த எண்ணம் வந்து நமக்கு சுத்தமாகவே இல்லை, அது மேலே வந்து ஈடுபாடே இல்லை அப்படின்னா நம்ம வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை ஆண் குழந்தை. ப்ரெக்னென்சி டைமில் வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஹார்மோன்ஸ் வந்து சேஞ்சஸ் ஆகும். அதனால் வந்து கண்டிப்பாக ஒரு ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து காண்டாக்டில் இருக்கிறது மேலே வந்து ஒரு நாட்டம் வரும். பட் நம்ம வந்து ஃபோர்ஸிபிளாக வந்து இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நோ அப்படின்னு சொல்லிகிட்டே வருவோம். அது வந்து யாருக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வயிற்றில் வந்து பாய் பேபி இருந்தாங்க அப்படின்னா நமக்கு சுத்தமாக வந்து அதில் ஈடுபாடே இல்லாமல் இருக்கும். இந்த விஷயங்களெல்லாம் வச்சு நம்ம வயிற்றில் வளரக்கூடியது ஆனா பெண்ணா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.